வணக்கம். நாம இந்த வகுப்புல என்ன பார்க்க போறோம்னா, நாம எல்லாரும் எங்க வாழறோம்? பூமியில வாழறோம். எங்க வாழறோம்? சரி, பூமியில எல்லா இடமும் வந்து இப்ப இங்க இருக்கிற மாதிரியே சமமா இருக்குதா? இல்ல. ஒரு சில இடத்துல மேடா இருக்கும், ஒரு சில இடத்துல பள்ளமா இருக்கும், ஒரு சில இடத்துல மலையா இருக்கும், தண்ணி, பாறை, இந்த மாதிரி ஒவ்வொரு விதமா இருக்கும். நாம நம்ம நாடு எது? இந்தியா. நம்ம மாநிலம் எது? தமிழ்நாடு. இப்போ இந்தியாவில் தமிழ்நாடுன்றது வந்து எங்க இருக்குதுன்னா தென்பகுதியில் இருக்குது. இது வந்து பதினோராவது மிகப்பெரிய மாநிலம் எது? தமிழ்நாடு. சரி, இப்போ தமிழ்நாடு பதினோராவது பெரிய மாநிலம், ரைட்டு. இப்போ இந்த தமிழ்நாட்டோட இயற்கை அமைப்பு தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். எதை பார்க்க போறோம்? இயற்கை அமைப்பு. இந்த இயற்கை அமைப்புல என்னன்னா, எது ஒண்ணுத்துக்குமே சுத்தி பார்டர் இருக்கும் இல்லையா? இப்போ அது போல நம்ம தமிழ்நாட்டுக்கு எல்லைகள் எது எதுன்னா, இங்க பாருங்க, நான்கு திசைகள் இருக்குது இல்லையா? இப்போ இங்க இது வடக்கு திசை. இப்போ வடக்கு திசையில எல்லையா இருக்குது, வடமேற்குல இருக்குது என்னது? மேற்குல இருக்குது என்னது? தெற்குல, கிழக்குல. அப்போ நம்ம தமிழ்நாட்டோட எல்லைகள் தெரிஞ்சுக்கங்க. இதுல இந்த வகுப்புல முக்கியமா பார்க்க போறது என்னன்னா, தமிழ்நாட்டோட ஆறுகள் மற்றும் அருவிகள். எதை பார்க்க போறோம்? இந்த நம்ம தமிழ்நாட்டை எப்படி பிரிச்சுக்கிறாங்க இயற்கை அமைப்புலன்னா, நாலு விதமா பிரிச்சுக்கிறாங்க. மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், கடற்கரை. இந்த நாலு விதமா பிரிச்சதுல நாம மலைகள்னா என்னது? நிலப்பரப்புல இருந்து உயர்ந்த குன்றுகளை விட உயர்ந்தது மலை, மலைகள். பீடபூமின்றது கடல் மட்டத்திலிருந்து உயர்ந்த தட்டையான பகுதி. சமவெளின்றது கடல் மட்டத்திலிருந்து சற்றே உயர்ந்த சமமான நிலப்பரப்பு. சரியா? கடற்கரைன்னா என்ன தெரியும்? கடல்னா என்ன தெரியும்? நீராவே இருக்கு. சரி, இதுல இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பாயக்கூடிய ஆறுகளும் அருவிகளையும் பத்தி பார்க்க போறோம் இல்லையா? சரி, நம்ம தமிழ்நாட்டுல இங்க பாருங்க, நாம எந்த ஊர்ல இருக்கிறோம்? உக்கல்ல இருக்கிறோம். உக்கல் கிராமத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆறு எது?
செய்யாறு இந்த பக்கம் காஞ்சிபுரத்துக்காக பார்த்தோம்னா பாலாறு. சரி, அப்ப நம்ம நம்ம செய்யாறை பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? செய்யாறுன்றது இங்க வந்து பாருங்க, பாலாறு இருக்கு பத்தியா? இந்த பாலாறுல இருந்து வரக்கூடிய ஒரு கிளையாறு, பாலாறுல இருந்து வரக்கூடிய ஒரு கிளையாறு. இந்த இது வந்து பருவ காலத்துக்கு ஏற்றவாறு தான் நீர் பாயும். இந்த செய்யாற்றில் வரக்கூடிய நீரானது எங்கெல்லாம் பாசனம் செய்யும்? எந்த மாவட்டம்? Very good, Tiruvannamalai மாவட்டத்துக்கு முழுவதும் பயன்படும் இல்லையா? சரி, வெரி குட். இப்போ ஆறுகள்னு பார்த்தோம்னா என்னென்ன ஆறுகள் இருக்குது நீங்களே சொல்லுங்க பாருங்க. எல்லாரும் சத்தம் போடக்கூடாது, அப்படியே லைனா சொல்லு, சத்தமா சொல்லணும்.
பாலாறு, பாலாறு, செய்யாறு, தென்பெண்ணை, குள் காவிரி, பவானி, நொய்யல், வெள்ளாறு, வைகை, தாமிரபரணி.
Very good. நம்ம தமிழ்நாட்டுல பாலாறு, செய்யாறு, தென்பெண்ணை, கொள்ளிடம், காவிரி, பவானி, நொய்யல், வெள்ளாறு, வைகை, தாமிரபரணி. சரி, இதெல்லாம் ஆறுகள் போட்டோம், மணல்ல போட்டிருக்கோம். அது என்ன சார் கப்பு கவுத்துருக்கீங்க? அது என்னன்னா என்னது அது? அருவிகள். அருவின்னா என்னம்மா? உயர்ந்த பகுதியிலிருந்து செங்குத்தா நீரானது செங்குத்தா உயர்ந்தா அருவி. சரி, இப்போ இந்த அருவியில அங்க பாருங்க, அங்க கீழே இருக்கிறது என்ன அருவி பாரு? சரி, குற்றால அருவி பத்தி தான் சொல்றேன். என்ன அருவி அது? குற்றால அருவி நமக்கு எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரியும் இல்லையா? குற்றால அருவி எங்கம்மா இருக்குது? தென்காசி பகுதியில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில சிற்றாற்றின் மீது அமைந்துள்ளது. இந்த குற்றாலத்துல மொத்தம் எத்தனை அருவி இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதுல முக்கியமானது எது? எது? அருமை. ஐந்தருவி, பேரருவி, புலியருவி, இதெல்லாம் இருக்கு இல்லையா? சரி, வெரி குட். குற்றால அருவி தெரியும் நமக்கு. அது கீழே ஒண்ணு இருக்கு பாரு, என்ன அது? வட்டப்பாறை. அந்த வட்டப்பாறை அருவி எங்க இருக்குதுமா? கன்னியாகுமரி மாவட்டத்துல வட்டப்பாறை அருவி இல்லையா? சரி, அந்த வட்டப்பாறைக்கு ஒரு சிறப்பு இது என்னன்னா அது எதால சூழ்ந்திருக்கும்? அந்த வட்டப்பாறை அருவி காடுகளால சூழ்ந்திருக்கும். இங்க வந்து இயற்கை குளியலுக்கு அனுமதி உண்டு. இயற்கை குளியலுக்கு அனுமதி. சரி, வட்டப்பாறையை பார்த்துட்டோம், குற்றாலத்தை பார்த்துட்டோம். அதுக்கு மேல வந்தோம்னா என்ன இது? சுருளி அருவி. சுருளி அருவி எங்கம்மா இருக்குது? தேனி மாவட்டத்தில் இருக்குது. இந்த அருவியில ஊற்றக்கூடிய நீரானது நேரா எங்க விழுது? பாறைகள் மேல விழுது. அதுக்கு அடுத்தது இங்க ஒரு அருவிக்கு பாரு, ஒகேனக்கல் அருவி. இது எந்த மாவட்டத்துல இருக்குது? தருமபுரி மாவட்டத்துல இருக்குது. இந்த ஒகேனக்கல் அருவி போனோம்னா நிறைய நம்ம அனுபவிக்கிறதுக்கு, மகிழ்ச்சியா சுத்துறதுக்கு என்னெல்லாம் இருக்கு அங்க? படகு சவாரி இருக்கு, அப்புறம் புலிகள் இருக்குது, இதெல்லாம் இருக்குது இல்லையா? சரி, அதோட இல்ல, ஒகேனக்கல்ல என்ன ஒரு சிறப்புன்னா எந்நேரமும் சுற்றுலா பயணிகள் வந்துக்கினே இருப்பாங்க. சரியா? இப்போ நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான அருவிகள், ஆறுகள் பத்தி பார்த்தோம் இல்லையா? ஒரு முறை திருப்பி கேட்கற சொல்லிருக்கீங்களா எந்தெந்த மாவட்டத்துல இது என்ன இருக்குதுன்னு? சரி, ஒகேனக்கல் எங்க இருக்குது? Very good. Suruli அருவி எங்க இருக்குது? குற்றால அருவி எங்க இருக்குது? Very good. அதுக்கு அடுத்தது வட்டப்பாறை எங்க இருக்குது? இதெல்லாம் ஓகே. இன்னொன்னு இருக்குது, என்னன்னா தலையாறு அருவி. என்ன அருவி? இந்த தலையாறு அருவி தான் நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயரமான அருவி, முதன்மையான அருவி. சரியா? இந்த தலையாறு அருவி வந்து தமிழ்நாட்டுல முதன்மையானது. இந்தியா அளவுல பார்க்கும்போது ஆறாவது இடத்துல இருக்குது. இது எங்க இருக்குதுன்னா தேனி மாவட்டத்துல தேவதானப்பட்டியில இருக்கிறது. சரி, இப்ப ஆறுகள் அருவிகள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியுதா? தெரியுதா? புரியுதா இல்லையா? அருவின்னா என்னது? மேல இருந்து விழக்கூடிய செங்குத்தாக வருகிறது. ஆறுகள்ன்றது அந்த மழைகள் மூலமா அருவிகள் இருந்து வரக்கூடிய நீரானது நீண்ட நீரோடை. இது ஒவ்வொரு இடமா பாய்ச்சிட்டு கடைசியா போய் எங்க கலக்கும்? கடல்ல போய் கலக்கும். சரியா? இப்ப நமக்கு பக்கத்துல, நம்ம கிராமத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆறு செய்யாறு. காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆறு பாலாறு. அந்த பாலாறுல இருந்து வரக்கூடிய ஒரு கிளையாறு தான் செய்யாறு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? சரி, கடைசியா ஒரு முறை ஆறுகள் பேர் சொல்லிடலாமா? பாலாறு. Very good. இப்ப ஆறுகள் அருவிகள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, பாப்போமா, எழுதுவோமா? இதை வீட்டு பாடுமா? இப்போ இதே இந்த வரைபடத்தை நீங்க அதே மாதிரி நோட்ல வரைகிறீங்களா? Very good.